Night sleep சரியா இல்லைனாலும் உங்களுக்கு காலையில உங்களுக்கு பெயின் இருக்கதான் செய்யும். நீங்க என்னதான் ஃபுட் அவாய்ட் பண்ணீங்க அப்படின்னாலும் நைட் ஸ்லீப் தூக்கம் இல்லை அப்படின்னா காலையில பெயின் கண்டிப்பா வரும். ஸோ அதனால நைட் வந்து நல்லா ஸ்லீப்பிங்க்கு வந்து கசகசா, ஜாதிக்காய் இது மாதிரிலாம் இருக்குல்ல, அது வந்து நல்லா பால்ல அரைச்சு, பால்ல வச்சு நல்லா மைய அரைச்சு ஒரு ஸ்பூன் அளவு கூட பால்ல கலந்து நீங்க அதை வந்து அவங்க நைட்டு குடிக்க கொடுக்கலாம். அப்போ நைட் நல்லா தூக்கம் வந்துடும். RA factor, ASO titre, CRP protein அதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. சில பேர்த்துக்கு ஆர்ஏ ஃபேக்டர் வந்து 2, 3 இருந்தாலும் கூட 4 இருந்தாலும் கூட சில பேர்த்துக்கு பெயின் இருக்கும். அது மோஸ்ட் ப்ராப்ளி 0.1 பாயிண்ட் பிலோ 2க்குள்ள வந்து இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. சிஆர்பி, சிசிபி இதெல்லாமே வந்து பிலோ 5க்குள்ள இருந்தாலும் 1, 2 அந்த ரேஞ்சுக்குள்ள இருக்கிற மாதிரி பாத்துக்கிட்டீங்கன்னா தான் பெயின் வந்து கம்ப்ளீட்டா டோட்டலா வந்து நம்மளுக்கு கியூர் ஆகும். இது மாதிரி நாள்பட்ட முடக்குவாதத்துக்கும் அருமையான மூலிகை சிகிச்சை மருந்துகள் இருக்கு. வித்தின் 3 மந்த்ஸ்ல நம்மளுடைய RA factor, CRP protein, ASO titre இது மாதிரியான காம்ப்ளிமெண்ட்ஸ் எல்லாமே நம்மளுக்கு இம்யூனோ ப்ரோட்டீன்ஸ் எல்லாமே நம்மளுக்கு கண்டிப்பா நெகட்டிவ் ஆயிரும். ஸோ பெயினும் நம்மளுக்கு விட்டுரும். அதுக்கப்புறமா நம்ம டயட் மட்டும் நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டா போதும், முடக்குவாதம் திருப்பி வராம நம்ம பாத்துக்கலாம்.
அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number 6, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai 600032. Call 07305744144.